நாம நல்லா படிச்சிருந்தும் வேலை கிடைக்கலையேன்னு இருக்கீங்களா? நீங்க எந்த ராசி எந்த லக்கணமா இருந்தாலும் இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சா நல்ல வேலை கிடைக்கிறது உறுதி. வெற்றியை கொடுக்கும் இலை வெற்றிலைன்னு சொல்லுவாங்க. இந்த வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயருக்கு சாற்றினால் வேலை கிடைப்பது உறுதி. எப்படி வெற்றிலை மாலை கட்ட வேண்டுமெனில் பதினோரு வெற்றிலைகளை பச்சை நூலில் கட்டி ஆஞ்சநேயருக்கு சாற்றி வழிபட வேண்டும். வெற்றிலையும் பாக்கும் என புரியாததே, பாக்கையும் மாலையில் கட்ட வேண்டுமா எனில் வெற்றிலை மட்டும் மாலையாக கட்டினால் போதுமானது. சில கோயில் நிர்வாகங்கள் வெற்றிலையும் பாக்கும் சேர்த்துதான் கட்ட வேண்டும் என்று கூறுகிறது. எந்த கோவிலில் வெற்றிலை மட்டும் மாலையாக கட்டி போட முடியுமோ அந்த கோவிலில் வெற்றிலை மாலை சூட்டி வழிபட வேண்டும். இப்படி போடும்போது கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இந்த மாலையை புதன்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் ஆஞ்சநேயருக்கு சூட்டி ஆழமாக வேண்டிக் கொண்டால் வேலை கிடைப்பது நிச்சயம்.